அன்பார்ந்த Bhakthi Planet நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜி.கிருஷ்ணாராவ், ஸ்ரீ துர்காதேவி உபாசகர். இப்பொழுது சிலருக்கு என்னதான் பசி எடுத்தாலும் சாப்பிட பிடிக்காது. என்ன செய்வார்கள்? வெற்றிலை பாக்கு, சிகரெட்டு, tea, coffee, இப்படித்தான். அதன் மீதுதான் அலாது பிரியம். ஆம், அது போதுங்க, சாயந்தரம் வரைக்கும் காலத்தை கழிப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்றவர்கள் யார் என்று பார்த்தால், லக்னத்திற்கு இரண்டில் ராகு அல்லது கேது அல்லது அஷ்டமாதிபதி சனி செவ்வாய் இருந்தால் அவர்களுக்கு சாப்பாடு பெரிய விஷயம் அல்ல. இந்த பொருளே அவர்களுக்கு தேவாமிர்தம். ஆம், அதை போட்டுக்கொண்டு இருப்பார்கள். இரண்டாவது, இவர்களுக்கு லக்கினத்திற்கு ஆறக்கூடியவன் இரண்டிலே இருந்தாலும் வெற்றிலை பாக்கு ட்ரீ போதும், காலத்தை கழிப்பார்கள். ஆகவே அன்பார்ந்த நண்பர்களே, உங்களுடைய ஜாதகத்தில் இப்படி இருக்கிறதா? இருந்தால் நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். ஆம், காரணம் மனுஷனுக்கு முக்கியமானது தேவை உணவு. சிலர் வேலை செய்யும் பொழுது, அப்பா சாப்பிட்டு செய்ப்பா, tea இருந்தா கொடுங்க, அப்படி சொல்பவர்கள் யார் என்றால், லகினத்திற்கு இரண்டில் ராகுவோ கேதுவோ இருந்தால் நிச்சயமாக tea காப்பியில் பொழுதை கழித்து விடுவார்கள். நன்றி, வணக்கம்.